எப்படியாவது டீசலுக்கு தேத்தலாம் பார்த்தேன், வண்டி ஆயிலுக்கு கூட வராது விளையாடா. இந்த இவன் வந்து பார்க்குறேன், பத்து ரூபா கூட தரேன். ஓப்பா பருப்பு வேகலைடா, ஏழு சிலிண்டரை மாற்றிட்டேன், பருப்பு வேகலை, நான் கிளம்புறது நல்லது. நாடகத்தை அப்படி சொல்லு, செருப்புட்டை ஏறி போகிறேன். நாடகத்தை வருக வருகன்னு இரு கரங்கூப்பி அழைத்திருக்கிறார்கள். மென்னந்தி, நாகாச்சி, அரசநகரி, கே கருங்குளம் கிராம பொதுமக்கள் அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றி. நாடகத்தை பிரார்த்தனை நடத்தக்கூடிய எங்கள் அண்ணே மறக்க முடியாது. ஏ கே சசிகுமார் செல்வி குடும்பத்திற்கு ரூபாயை கொண்டு வந்துட்டியா? ஏன்னா சில ஊரில் போய் டவர் கிடைக்கல, ஏடிஎம் மிஷின் வேலை செய்யலைன்றாங்க. நான் அதுக்காக ரெண்டு நாளைக்கு இங்கே உட்கார முடியாதப்பா, மண் எனக்கு ஆகாது. யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கின்ற என் அன்பு மூன்று தம்பிகள்
புத்ரு
புத்துரு, அவங்க பெரிய வேல்ராஜ் கேமராமேன் மாதிரி உட்காந்துருப்பாங்க. நான் ஒரு பக்கம் கையை காட்டி திருப்ப சொன்னால் அந்த முளைக்குச்சி மாதிரி ஊட்டிட்டாங்க ஆற்று மண்ணுக்குள்ளே, ஒன்றும் திருப்ப மாட்டாங்க. உடனே அன்னைக்கு ஒரு பொம்பளை ஆடி உருண்டு கிடக்கு எடுறான்ட்டேன் ம்ட்டேன். பார்த்தா அந்த பொம்பளையை காணாம புருஷனை கவட்டுக்குள்ளே வச்சு எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்டாண்டு தெரிஞ்சிச்சு.
அப்பனா வெதற தெரிஞ்சானே.
இவன் ஒளி மறைவே அவன்கிட்ட பேசவே முடியாது, காலி தூய்மை குடிக்குமே. ராமநாதபுரம் மாவட்டம் வெளிநாட்டிலே பணிபுரிந்து நாடக கலையை யூடியூப் வாயிலாக பார்த்து நாமும் இந்த கலையை வந்து தமிழகத்தில் எடுத்து மக்களுக்கு சேர்க்க வேண்டும் என்று வெளிநாட்டு பயணத்தை முடித்துவிட்டு வந்து ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகாமுள்ள கண்டிலான் கிராமத்தில் பிறந்த என் தம்பி யூடியூப் மட்டும் கிடையாது, காவல்துறைக்கு இன்னைக்கு பெரும் உதவியாக அவர்களுக்கு உதவியாக இருப்பது ஊர்காவல் படை. எத்தனையோ குடும்பங்கள் வாழுகிறது ஊர்காவல் படையிலே. என் அண்ணன் தம்பி என் தங்கச்சியெல்லாம் அதில் இருக்காங்க. அவர்களும் அவர்களுக்கும் அரசாங்க காவல்துறை வேலை விரைவில் கிடைக்கும் தம்பி. என் தம்பி தங்கப்பாண்டிக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அதனைத் தொடர்ந்து சிறு வயதிலிருந்து ஞானம் பெற்று தன்னுடைய தந்தையினுடைய பார்த்த கிளர்க்கு வேலையை வேண்டாம் என்று ஊர் ஊராக கேமராவை தூக்கி செல்லும் என் அன்பு தம்பி இந்த சத்திரக்குடி பகுதியினுடைய செல்லப்பிள்ளை தம்பி அருண் அவர்களுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அதனைத் தொடர்ந்து எந்த வார்த்தை படக்குன்னு சொன்னோம்னா படபடன்னு வந்து விழுந்துருவேன் என் தம்பி கனி. அவன்கிட்ட அதிர்ச்சியாக சொல்லக்கூடாது. அன்னைக்கெல்லாம் லேசாத்தேன்னு சொன்னேன், சீ டீயை கொட்டிவிட்டேன்னு சொன்னோடனே விழுந்துட்டேன் அவன்கிட்ட.
என்ன சொல்றிய?
அதிர்ச்சி ஆகாத சொல்லி சொல்லுறாரா. என் அன்பு தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்தினூர் அருகாமுள்ள கீழ குடும்பலூர் மண்ணின் மைந்த தம்பி கனிக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். ஆனால் மூணு பேருமே ஒற்றுமையை பார்த்தியா அண்ணன் தம்பி நம்மெல்லாம் இந்த மூணு பேருமே யூடியூப் எடுக்கிற மூணு பேருமே ராமநாதபுரம் மாவட்டம். வாழ்த்துக்களையா வாழ்த்துக்களையா. அங்கிட்டு போய் அடிச்சுக்கிடுவாங்க, இப்போ சிரிக்கிறாங்க. உன் கேமரா பாரு, முகரையை பாருன்றாங்க. இவங்களை பஞ்சாயத்து வைக்கிறதுக்கே ஒரு ஆலமரத்தை பிடுங்கிக்கிட்டே கண்ட நேரிலே போனேன் நான். எதில் விட்டேன்?
வாயில.
நன்றி நன்றி. வெள்ளி சேவலாம் செய்வீங்களா அப்புறம்?
உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்து கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம். வாத்தியார் இல்லாத எந்த கலையும், வாத்தியார் ஒழுங்காக சொல்லிக் கொடுக்காத எந்த பிள்ளையும் படிக்காது. அதனால் நீங்கள் எல்லாருமே என்ன வேலையில் இருப்பீங்களோ அத்தனை வேலையுமே புனிதமானது. நீங்கள் பார்க்குற வேலை கஷ்டம்தானே, அந்த தொழிலில் இருந்தால் தான் அந்த வேதனை தெரியும். யாரு மூலம், யாரு மூலம் கிடையாது, யார் மூலியமாக இந்த தொழிலுக்கு நம்ம வந்தோம், யார் நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அப்போ நீங்கள் நல்லா இருக்கணும். இப்போ இன்னும் ஒரு நூறுரூவா கொடுத்தா மூணு லிட்டர் டீசல் போடுவேன். மேலத்தோலியம் கிருஷ்ணாபுரம் தருமலிங்க சார்பாக இரநூத்தி ஒன்று ரவுண்டாக கொடுத்துருக்கலாம். இப்போ சரி, கொடுத்து வச்சது அவ்வளோதான், கொடுத்து வச்சது அவ்வளோதான். நல்லா அது நீங்களாவது காப்பாற்றுனீங்களா? அப்போ நான் ஒத்த ரூபா கூட கிடைக்காம வேதனையோட போகலாம்னு நினச்சேன். இரநூறுவா கொடுத்த என் பணப்பெட்டியே மேலத்தூள் கிருஷ்ணாபுரம் நல்லா இருக்கணும். உனக்கு ஒரு சின்ன கப்ளிங் ரெடி பண்ணிட்டேன். எல்லாம் கப்ளிங்கா என்னை வளர்த்த ஆளாக்கிய. நாளைக்கு எங்கள் வாத்தியார் ஒரு பக்கத்தில் தான்டா தங்கப்பாண்டி நாடகம். நாளைக்கு வீராலங்குளம், விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த எஸ் எஸ் மணி ஐயா மாணவனும், நான் பிறந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் மானாமதிலிருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்கின்ற வழியிலே வலதுபுறமாக கள்ளிச்சேரி காளிமுனியனோட அருளோடு பிறந்தவன் கள்ளிச்சேரி கிராமத்திலே பிறந்த அடியன். எங்கள் அம்மா பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே அண்ணன் தம்பிகள் அத்தனை பேருக்குமே என்னைக்கு வந்தாலும் இந்த ஒரு கோமாளி அங்கே ஆதரவாக இருப்பேன். எம் கே ஆர் அன்பாலயம் என்ற ஒரு புனிதமான இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர். உங்கள் ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர். எங்கள் அப்பா அம்மா எங்கள் ஐயா சொந்த பந்தெல்லாம் சேர்ந்து வச்ச பேர் தான் ராதாகிருஷ்ணன். ஆனால் இன்னைக்கு எங்கள் அண்ணன் தம்பி வச்ச பேர் தான் எல்லாத்துக்கும் தெரியுது. M K R M K R பபுன்காமி மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன். இத்தோட முடிக்கிறேன். உள்ள என்னென்ன வேலை பார்த்தாங்களோ படம்.
எங்க ராதா அண்ணே தங்க ராதா அண்ணே தங்க குணம் பிள்ளை குணம் கொண்ட ராதா அண்ணே. எங்க ராதா அண்ணே தங்க ராதா அண்ணே தங்க குணம் பிள்ளை குணம் கொண்ட ராதா அண்ணே. எங்களுக்கெல்லாம் அவர் சொத்து சுகந்தா, உங்களுக்கெல்லாம் அவர் செல்வ மகந்தா. எங்க ராதா அண்ணே தங்க ராதா அண்ணே தங்க குணம் பிள்ளை குணம் கொண்ட ராதா அண்ணே.
ஏன்னா அந்த ஆற்று மண்ணுக்குள்ளே பப்புன் டான்ஸ் முடிஞ்சவொடனே இளைஞர் பூரா நாளைக்கு பள்ளிக்கூடம் இருக்கும், கல்லூரி போவீங்க, வேலைக்கு போவீங்க. உங்களுக்காகத்தான் இவ்வளோ நேரம் நாங்கள் இழுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அண்ணே கோச்சுக்கிறாதீங்க. பப்புன் டான்ஸும் நல்லா சிறப்பாக நடைபெறும். நாளை லீவா? ஆ அனைவருக்கும். ஏன்னா அதிகமாக நம்ம இந்துக்கள் மட்டுமே இந்த கோயில் குளத்தை கும்பிடும் போதே நாடகம் வைக்கிறீங்க. ஆனால் எல்லா மதத்தினரும் பார்க்குறாங்க. அத்தனை இஸ்லாமிய சமுதாயத்தில் உள்ள என் சொந்த பந்தங்கள் அத்தனை பேருக்கும் இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள்.
போயிட்டு வரேன். எத்தனையோ பேரு எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் மேடையில எடுத்து சொன்னாங்க. நல்லத சொன்னா நாட்டுல யார் ஏத்துக்கிட்டாங்க?
நல்லத சொன்னா நாட்டுல யார் ஏத்துக்கிட்டாங்க?
இந்த நாடு போற வேகத்துல இவங்க போய்கிட்டாங்க. முந்தி எத்தனையோ பேரு எதை எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.
எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. சில தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.
நல்லத சொன்னா நாட்டுல யாரு ஏத்துக்கிட்டாங்க?
நல்லத சொன்னா நாட்டுல யார் ஏத்துக்கிட்டாங்க?
இந்த நாடு போற போக்குல அவங்க நடந்துகிட்டாங்க. எத்தனையோ பேரு எதை எதையோ எழுதி வச்சாங்க. தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. அறுக்கிற ஆளத்தான நம்பி ஓடுது கெடா.
அறுக்கிற ஆளைத்தானே நம்பி ஓடுது கிடா.
ஏ முண்டை, அது காண வந்த முண்டை. அறுக்கிற ஆளத்தான் நம்பி ஓடுது கெடா. நல்ல கொஸ்டின் தான் இது. ஏன் அப்படின்னா, வளர்க்குற ஆடை, ஒரு ஆடு கடாயை வளங்களேன், வளர்க்குற ஆளை நம்பாது. அது சின்ன குட்டியிலேருந்தே வளர்ப்பாரு, அவரை நம்பாது. இந்த வியாபாரியத்தான் நம்பும் அந்த கெடா. இந்த வியாபாரி வந்து விலை பேசும் போது இந்த கெடாயை தொடையை பிடிப்பார். ஆ, அந்த கடா ஆ பரவாயில்லையே, கொஞ்ச நேரத்தில் லிஃப்டில் ஏறி அப்படியே அந்த வெதரை ரெண்டு கச கசக்குவார் இந்த வியாபாரி, கிச்சு கிச்சுன்னு பண்ணுவார். இந்த கெடா சொல்லும், பரவாயில்லையே நல்லா மூடை ஏற்றுறான், இவன் பரவாயில்லையே நல்லா அண்டர் கிரவுண்ட் வரைக்கும் போகிறான், அலசுறான். ஆனால் வளர்த்த நாய் உண்ணியை பிடுங்கி விட்டேன், ரத்தம் வரும்போது கூட நம்மளை கண்டுக்கல, இவன் நல்லா கசக்குறான். அப்போ இவன் பேட் பாய், வியாபாரி குட் பாய் அப்படின்னு போயிடும். காலையில் அஞ்சு மணிக்கு தண்ணியை தெளிச்சு வெட்டி போயிருவேன். அதனால அறுக்கிற ஆளத்தான் நம்பி ஓடுது ஆடு.
அறுக்கிற ஆளைத்தானே நம்பி ஓடுது ஆடு.
ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு என்ன வேறுபாடு? ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு என்ன வேதம் கேளு. எத்தனைய பேரு எதை எதையோ எழுதி எழுதி வச்சாங்க. இப்ப தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.
எத்தனைய பேர்
உள்ள போயிட்டு பத்து நிமிஷத்துல வெளியே வாரேங்க. ஒண்ணுக்கு இருக்கிற அண்ணன் தம்பிகளை இருந்து வாங்குங்க. டிக்கெடை இல்லாத ஊர்ல ஒரு நாடகம் போடுறீங்க. டிக்கெட் இருக்கா ஐயா மண்டை காயுதுங்க. எத்தனையோ பேர் ரப்ப அடிக்கிறான். எத்தனை பேர் எதை எதை எழுதி வச்சாங்க. தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எழுதி சொன்னாங்க.
நாங்க அண்ணே நாலு ஹலோ இன்னர் இன்னர் ஏத்தி வால்யூம் வச்சு எக்கோ இங்க போதும். ஹலோ ஆ அப்படியே இருக்கட்டும். ஆத்தாணி இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தே உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவானம்மா பட்ட கடனை நான் அடைக்க. ஆத்தாணி இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முழிக்க, எங்க போய் தேடுவனம்மா பட்ட கடனை நான் அடைக்க. நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று அப்புறம் தான் தெரிஞ்சது. நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று அப்புறம்தான் தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்துலோயினி கலகலன்னு சிரிச்ச, கந்தாங்கி சேலையிலேயே கண்ணீரை தொடச்ச. ஆத்தா நீ இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய் நினைச்ச, கலங்கிடுவான் புள்ள இன்னும் சாவ கூட மறைச்சே. கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய் நினைச்ச, கலங்கிடுவான் புள்ள இன்னும் சாவ கூட மறைச்ச. திருநீரு பூசுனக்கை திருநீராய் ஆனதோ, திருநீரு பூசுனக்கை திருநீராய் ஆனதோ, திரும்ப வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ. ஆத்தாணி இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பாப்பதுக்கா? என்ன போல பாவி யாரும் இங்க வந்து பொறக்கலே, என்ன போல பாவி யாரும் இங்க வந்து பொறக்கல. கொள்ளி வைக்கும் குடுப்பனையும் எனக்கு இங்கே கிடைக்கல. என்ன போல பாவி யாரும் இங்க வந்து பொறக்கல, கொள்ளி வைக்கும் குடுப்பனையும் எனக்கு இங்கே கிடைக்கல. ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும், ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும், ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு தான் அழட்டும், அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு தான் அழட்டும், அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு தான் அழட்டும். ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும், அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு தாழட்டும், அம்மா இல்லா கடவுளப்போ அம்மானு தாழட்டும். ஓ ஓ ஓ நாரே நாரே வா.